அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி இன்ஷா அல்லாஹ் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவெளியில் நடந்து கொண்ட அற்புதமான ஒரு முன்மாதிரியான ஒரு விஷயத்தை நாம் அறியப் போகிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு பொதுநல அமைப்புகள் இருக்கின்றன, பொதுநல கூடங்கள் இருக்கின்றன, சமூக மன்றங்கள் இருக்கின்றன, ஏன் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், மக்தவுகள், இன்னும் நிறைய நிறைய பொது இடங்கள் எல்லாம் இருக்கும். இவைகளெல்லாம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இருக்கும். இந்த இடங்களிலெல்லாம் பணி செய்வதற்காக பணியாட்கள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். துப்புரவு செய்வதற்காக, கதவுகளை திறப்பதற்கு, பூட்டுவதற்காக, மின்சார விளக்குகளை, மின்சார விசிறிகளை இயக்குவதற்காக, அடக்குவதற்காக, இப்படியெல்லாம் எல்லோரும் இருப்பார்கள். அதற்கு தலைவர் இருப்பார், செயலாளர் இருப்பார், எல்லோரும் இருப்பார்கள், உறுப்பினர்கள் இருப்பார்கள். இதுவெல்லாம் ஒரு நடைமுறையில் இருக்கின்ற பழக்கம். அன்பிற்கினியவர்களே, அப்படித்தான் ஒரு பொதுநல கூடம், பொதுமக்கள் அன்றாடம் அன்றாடம் அங்கு வந்து செல்லுகின்ற ஒரு நிலை. அதற்கென்று ஒரு பணியாள் இருக்கிறார். அவர்தான் அதனுடைய எல்லா பொறுப்புகளையும் கவனித்துக் கொள்கிறார். துப்புரவு செய்கிறார், கதவுகளை மூடுகிறார், மின் விசிறிகளை, மின் விளக்குகளை இயக்குகிறார், அதை அணைக்கிறார், இதையெல்லாம் செய்கிறார். அவரிடத்திலும் ஒரு சாவி இருக்கும். பொதுநல கூடத்திற்கு தலைவராக இருப்பவருடைய கையிலும் ஒரு சாவி இருக்கும். இது அது அர்த்தம். ஒரு நாள் அந்த பணியாள் தன்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு, கதவுகளை அடைத்துவிட்டு, மின் விசிறிகள், மின்சார விளக்குகள் எல்லாவற்றையும் வழமை போல அவர் அணைத்து விட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். சிறிது நேரத்தில் அந்த பொதுநல கூடத்திற்கு தலைவராக இருப்பவர் ஏதோ ஒரு வேலையாக அங்கு வருகிறார். கதவை திறந்து உள்ளே சென்றால் ஒரே ஒரு மின்விசிறி ஒரு ஓரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்தவர் சற்று கோபமடைந்தார். கோபமடைந்தவர் நிதானமாக அங்கு செயல்படவில்லை. வேலையை முடித்துவிட்டு மின்விசிறியை அணைக்காமல் அப்படியே விட்டுவிட்டு கதவை மூடிவிட்டு வந்து விட்டார். மறுநாள் காலை அந்த பணியாளருக்கு தொலைபேசியில் அழைத்து, நீங்கள் இன்று பணிக்கு செல்லும் பொழுது என்னையும் வந்து அழைத்து செல்லுங்கள், உங்களோடு நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அவ்வாறாக காலையில் அவர் பணிக்கு செல்லும் போது அந்த அரங்கின் தலைவரையும் அழைத்து கொண்டு செல்லுகிறார். கதவை திறக்கிறார். திறந்து உள்ளே சென்றால் அங்கு ஒரு மின்விசிறி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்ததுமே அந்த தலைவருடைய முகம் சிவக்க ஆரம்பிக்கிறது. இந்த பணியாளருடைய முகம் பயத்தால் வெளிர ஆரம்பிக்கிறது. என்ன சொல்ல போகிறாரோ என்று அவர் நிற்கிறார். உடனே அவர் கோபமடைந்தவராக, ஏன் உங்களுக்கு அறிவில்லையா? இப்படி மின்விசிறியை அணைக்காமல் சென்றிருக்கிறீர்கள்? யாருடைய பணம் இது? பொதுமக்களுடைய பணம் அல்லவா? இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்களே, எத்தனை நாட்கள் இப்படி நடந்திருக்கிறது? இந்த கவனக்குறைவெல்லாம் சரி வராது, அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் அவர் இஷ்டப்படி வார்த்தைகளை விட ஆரம்பித்து விட்டார். விட்டு விட்டு அப்படியே விட்டிருந்தால் பரவாயில்லை, உண்மை வெளிப்பட்டிருக்காது. அதற்கு பிறகு அவர் சொன்னார், நீங்கள் அடைத்து சென்றதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது, நான் மறுபடியும் வந்தேன், சில வேலைகள் இருந்தன, அந்த வேலைக்காக வந்து பார்த்தால் உள்ளே மின்விசிறி ஓடிக்கொண்டிருந்தது.
நான் அப்படியே விட்டு விட்டு சென்று விட்டேன். உங்களுக்கு இதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் காலையில் வந்து என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன் என்று சொல்லுகிறார். இப்படி இருந்தால் இது சரிப்பட்டு வராது உங்களுக்கு என்று சொல்லி முடிக்க அந்த பணியாளருடைய முகம் பயத்தினால் வெளிரி போயிருந்தது. இப்பொழுது சற்று தெம்படைந்து அவர் பேசுகிறார். நான் மறந்து அந்த மின்விசிறியை அணைக்காமல் சென்றது தவறு. இதுநாள் வரை அப்படி நடக்கவில்லை. இது ஏதோ ஒரு கவனக்குறைவால் நடந்திருக்கிறது. என் தவறை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் இதை பார்த்திருக்கிறீர்களே, நீங்கள் அணைத்து விட்டு சென்றிருந்தால் சுமார் பத்து பன்னெண்டு மணி நேரம் இந்த மின்விசிறி தேவையில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் இந்த மின்விசிறி இரவு முழுவதுமாக இயங்கிக் கொண்டிருந்ததன் காரணமாக எத்தனை யூனிட் கரண்ட் வேஸ்டாக போயிருக்கும். அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டியவன் நான் அல்ல, நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு, உங்களுக்கு தெரியுமா, சையீதுல் கௌமி ஹாதிமுகும், நான் படித்திருக்கிறேன், ஒரு சமூகத்தின் தலைவர் அந்த மக்களுக்கு பணியாள் என்பதை நீங்கள் மறந்து இருக்கிறீர்கள். நீங்கள் நேற்று இரவே கண்டிருக்கிறீர்கள். மின்விசிறியை அணைத்து விட்டு என்னிடத்தில் நீங்கள் சொல்லியிருந்தால், இப்படி நீ செய்து விட்டாய், நான் வந்தேன், அணைத்தேன், இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் இந்த அமைப்பிற்கும் இந்த அரங்கத்திற்கும் இந்த பொதுநல கூடத்திற்கும் தலைவராக இருப்பதற்கு தகுதியானவர். நிச்சயமாக பணியிலிருந்து நீங்க வேண்டியவர்கள் நான் அல்ல, நீங்கள் தான் என்று சொல்ல, இப்பொழுதாவது அந்த தலைவர் நிதானத்திற்கு வந்திருக்க வேண்டும். என்னிடத்திலே திமிராக பேசுகிறாயா, என்னிடத்திலே நீ வந்து சட்டம் பேசுகிறாயா, இன்றிலிருந்து நீ பணிக்கு வேண்டாம் என்று எந்தவித ஆலோசனை இல்லாமல் யாரிடத்திலும் உறுப்பினர்களிடத்திலும் கலக்காமல் உடனடியாக அவரை பணி நீக்கம் செய்து விட்டார். இந்த நிகழ்வு என் காதிற்கு வந்தது. காதிற்கு வந்ததின் காரணமாக சமூகத்திற்கு முன்னோடியாக உலக மக்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவருடைய பண்புகள் என்ன என்பதை எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதன் காரணமாக இன்று இந்த தலைப்பை உங்களுக்கு மத்தியில் நான் பேசுகிறேன். அன்பிற்கினியவர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், குன்து ஹதம்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன். நான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்திருக்கிறேன். வமா கால லி ஷையின் லம் அஃஅலுஹு லிம லா ஃபஅல்த வலா லி ஷையின் அஃஅலுஹு லிம ஃபஅல்த. எந்த ஒரு செயலை நான் செய்யவில்லையோ அந்த செயலை ஏன் செய்யவில்லை என்றோ, நான் ஒரு செயலை செய்திருக்கிறேன், இந்த செயலை ஏன் செய்தாய் என்றோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் என்னை கேட்டது கிடையாது. ஒமா ஜதரணி ஒமா கஹரணி, ஒரு நாளும் அவர்கள் என்னை அரட்டியதில்லை. ஒரு நாளும் என்னிடத்தில் குரலை உயர்த்தி அதிகாரத்தை பயன்படுத்தி உருட்டி பேசியதும் இல்லை.
இதா அத்தபனி அஹ்லு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு என்னை திட்டினாலோ என்னிடத்தில் முகத்தை சுளித்தாலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உத்ருகுஹு, அவரை விட்டுவிடுங்கள், அவரை ஒன்றும் சொல்லாதீர்கள், நடந்தது நடந்திருக்கிறது, அவ்வளவுதான். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு முன்னுதாரணம், உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்னுதாரணம் என்று அல்லாஹுவே திருமறை அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தின் தலைவர், ஒரு சமூகத்தை உருவாக்கியவர்கள், ஒரு சமூகத்தை வார்த்தெடுத்தவர்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு நபி வழியாக சுன்னாவாக சொல்லப்படுகிறது. அந்த சுன்னாவிற்கு நமக்கு நன்மை தரப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. அவர் அவருடைய பொறுப்பை அவரவர் நிறைவேற்ற வேண்டும். இது கடமை, அவசியம். பொறுப்புகளில் இருந்து தவறினால் அல்லாஹ்விடம் கேள்வி கேட்கப்படும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் கவனக்குறைவுகள் ஏற்படுவதும் மறதி ஏற்படுவதும் நிச்சயம் நிகழும் என்பதை நாம் மறுக்க இயலாது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ரீதியிலான சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அதை யோசித்து அதன் பின்னாடி அவர் சிந்திப்பதின் காரணமாக தன்னுடைய பொறுப்புகளில் இருந்து சற்று நழுவக்கூடும். இதெல்லாம் யதார்த்தம். இதை புரிந்துத்தான் செயல்பட வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் யார் தெரியுமா என்ற எண்ணத்தோடு செயல்படுவோம் என்று சொன்னால் நபியினுடைய உம்மா என்று சொல்வதற்கும் அழகிய முன்னுதாரணமாக விளங்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை நான் பின்பற்றுகிறேன் என்று சொல்வதற்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்படுகிறது. ஒரு பிரயாணம், தோழர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகிறார்கள். ஒரு இடத்தில் தங்க வேண்டியிருக்கிறது, தங்குகிறார்கள். உணவு சமைக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சமைத்துத்தான் சாப்பிட வேண்டும். தோழர் ஒருவர் சொல்லுகிறார், நான் ஆட்டை அறுக்கிறேன், அறுத்து அதன் தொலியை உரித்து தருகிறேன். இன்னொரு தோழர் சொல்லுகிறார், நான் இறைச்சி துண்டுகளை பீஸ் பீஸாக தனித்தனியாக வெட்டி தருகிறேன். இன்னொரு தோழர் சொல்லுகிறார், நான் சமைக்கிறேன். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் விறகுகளை பொறுக்கி வருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள், விறகுகளை பொறுக்கி வந்து அங்கு ஒன்று சேர்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுக்கி வந்த அந்த விறகு குச்சிகளை கொண்டு தான் உணவு சமைக்கப்பட்டது. ஏன்? சமூகத்தின் தலைவர் கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருக்க வேண்டாமா? சமூகத்தின் வழிகாட்டி அவர் கை நீட்டினால் பணி செய்வதற்கு ஆயிரம் பேர் இருப்பார்கள் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்து விழுகின்ற தண்ணீரை கூட தரையில் விழவிடாமல் பிடித்து முகத்தில் தடவிக்கொள்கின்ற அன்பு பித்தர்கள் தானே நபி தோழர்கள். நபியை வேலை செய்ய விட்டிருப்பார்களா? ஆனால் நபி செய்தார்கள். சமூகத்தின் தலைவர் சையீதுல் கௌம். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நடந்த அகழ் யுத்தம்.
மதினாவை சுற்றி பெரிய அகழ்கள் தோண்டப்படுகின்றன. அந்த அகழ் தோண்டப்படுகின்ற அந்த நேரத்தில் ஒரு பெரிய பாறை ஒன்று குறுக்கிடுகிறது. தோழர்களால் அதை உடைக்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை விட மிகவும் ஆஜானு பாகுவான மனிதராக இருந்தார்கள் என்பதற்காக வேண்டியா? தலைவர் சொல்லுவோம், ஏதாவது ஆலோசனை சொல்லுவார்கள் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடாரியை வாங்கினார்கள். அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்தவராக அந்த பெரும் பாறையின் மீது ஓங்கி அடித்தார்கள். அது துகள் துகளாக சென்றது. அப்பொழுது நபியினுடைய வயிற்றை பார்த்தால் பசியின் காரணமாக, பசியின் கொடுமையின் காரணமாக வயிற்றில் விழுந்த சுருக்கங்களை மறைப்பதற்காக வேண்டி இரண்டு கற்களை கட்டியிருந்தார்கள். தோழர்களுடைய வயிற்றில் ஒரு கல் இருந்தது. சமூகத்தின் தலைவர் தான் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அல்லவா? இல்லை, சமூகத்தின் தலைவராக இருப்பவர் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று மட்டுமல்ல, அவர்களை விட தியாகத்திலும் கீழிறங்கி பணி செய்வதிலும் ஒரு மடங்கு மேலேதான் இருக்க வேண்டுமே ஒழிய அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு பேர் தலைமைத்துவத்திற்கு தகுதியானவர் என்று சொல்ல முடியாது. அன்பிற்கினியவர்களே, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பயணம் செய்து மதினாவிற்கு வருகிறார்கள். பள்ளிவாசல் கட்ட வேண்டும். மதினா மாநகரிலே மஸ்ஜித் நபவிக்காக இடம் வாங்கப்படுகிறது. அங்கு பள்ளி கட்டப்படுகிறது. குபாவிலே பள்ளி கட்டப்படுகிறது. இந்த நேரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு சேர்ந்து செங்கல்களை சுமந்து வருவது. செங்கல் என்று சொன்னால் இன்று நாம் பார்க்கின்ற அந்த சின்ன சின்ன செங்கல் என்றா எண்ணுகிறீர்கள்? இல்லை, அன்று இருந்த செங்கல் கற்களின் அளவுகளை இன்று நீங்கள் மக்கா மாநகரம் சென்றாலோ மதினா மாநகரம் சென்றாலோ அங்கு இருக்கிற பழைய கட்டிடங்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய செங்கல் கல்லாக இருந்தது என்று. அந்த பெரிய பெரிய கற்களை தன் தோள் புஜத்தின் மீது வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமந்து வருகிறார்கள். தோழர்கள் உற்சாகமாக தங்களுக்கு மத்தியில் அரபு பாடல்களை பாடுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பாடல்களை பாடுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவராக எப்படி இருந்தார்கள், எப்படி நமக்கு வழிகாட்டினார்கள்? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அன்பிற்கினியவர்களே, தலைவராக இருப்பவர், பொறுப்புதாரியாக இருப்பவர், அது என்னவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பிற்காக இருந்தாலும் சரி, அந்த அமைப்பின் பணியாளாக இருக்க வேண்டும். தலைவர் என்ற பெயரை உச்சரிப்பதில் ஏற்படுகின்ற மமதை இருக்கிறதே, அது ஒரு போதை. அந்த போதைக்கு அடிமையாகிவிட்டால் அது மதுவின் போதையை விட பல நூறு மடங்கு மூளையை பேதலிக்க செய்துவிடும். இன்று அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் பெரும்பாலும் நாம் இன்று பார்க்க நேரிடுகிறது. அன்பிற்கினியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சின்ன ஒரு விஷயத்திற்கு பொறுப்புதாரியாக இருக்கிறீர்களா? நீங்கள் பொறுப்புதாரி என்று எண்ணாதீர்கள். நான் தலைவன் என்ற இருமாப்பில் இயங்காதீர்கள். நான் இவர்களுக்கெல்லாம் பணியாளன், என்னால் முடிந்த சேவைகளை இவர்களுக்கு நான் செய்வேன், இதைத்தான் எனது நபி எனக்கு கற்றுத்தந்தார்கள் என்ற உணர்வோடு செயல்படுங்கள். அல்லாஹ் அதற்கு நற்கூலி வழங்குவான். இந்த உணர்வு இருக்கிறதே, இது மனிதமம் மட்டுமல்ல, நபி வழி.
நபி இப்படித்தான் நடந்து கொண்டார்கள். நபியை விட உயரிய உயர்ந்த ஒரு தலைவர் இந்த உலகம் கண்டது கிடையாது, கியாமத்து வரை காணப்போவதும் கிடையாது. அந்த நபியே தன்னை ஒரு பணியாளனாக, பொதுப்பணியில் பங்கெடுப்பவராக, தோழர்களோடு தோளுக்கு தோளாக நின்று எல்லா வேலைகளிலும் தானும் ஈடுபட்டு செய்தவர்களாகத்தான் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த உம்மத்தில் இருக்கிற நாம் நாமும் எந்த ஒரு சிறு பொறுப்பிற்கு தலைமைத்துவத்திலோ அல்லது அதன் முக்கிய பொறுப்பிலோ இருந்தோம் என்று சொன்னால் நம்மை அந்த பொறுப்பின் பணியாளனாக, அந்த அமைப்பின் காவலனாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இது நபி வழி, நபி வழி என்ற எண்ணத்தோடு, எனது நபி இப்படித்தான் சொன்னார்கள் என்ற நிய்யத்தோடு செயல்படும் பொழுது நிச்சயமாக ஒரு Sunnah வை உயிர்ப்பித்த நன்மை நமக்கு தரப்படும். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழ் வேறு ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.